Valarivu ஊடக பார்வையாளர்களுக்கு வணக்கம். போன காணொளியில் சிவாஜிக்கும் அவுரங்கசீப்புக்கும் இடையில நடந்த மோதலை பற்றி பார்த்தோம். இப்போ இனி இந்த காணொளியில் சிவாஜி உருவாக்கின மராத்திய பேரரசை பற்றி பார்க்கலாம் வாங்க. கிபி 1670ல் சிவாஜி அவுரங்கசீப்பை பழி வாங்குறதுக்காக சூரத் மேலே படையெடுத்தான். சூரத்தை கைப்பற்றின சிவாஜியை ஒடுக்க தாவூத் கான் தலைமையிலான படையை அவுரங்கசீப்பு அனுப்புனான். ஆனால் தாவூத் கான் தலைமையிலான முகலாய படையை சிவாஜி தோற்கடிச்சான். மேலும் தக்காணத்தில் தன்னோட செல்வாக்கை உறுதி செஞ்சதுக்கப்புறம் சிவாஜி தனக்கென தனி ராஜ்யத்தை உண்டாக்கணும்னு முடிவு பண்ணினான். கிபி 1674 ஜூன் 6ல் ராய்கட்டில் சத்ரபதி அப்படிங்கிற பட்டத்தோட சிவாஜி மன்னனா முடிசூடிக்கிட்டான். சிவாஜி உருவாக்கின வம்சம் marathas அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்களால் குறிப்பிடப்படுது. மராத்தியர்களோட தலைநகராக ராய்கட் இருந்துச்சு. இவர்களோட ஆட்சி மொழி மராத்தி மற்றும் சமஸ்கிருதம். சிவாஜி மராத்திய பேரரசை தோற்றுவிச்சு மன்னனானதுக்கு அப்புறம் தென்னகத்து மேலே படையெடுத்தான். சிவாஜியோட தென்னக படையெடுப்பை பற்றி பார்க்கறதுக்கு முன்னால் சிவாஜியோட அப்பா மற்றும் தம்பி வெங்கோஜியை பற்றி பார்க்கலாம். கிபி 1659ல் பிஜப்பூர் சுல்தான் ரெண்டாம் அடில் ஷா சிவாஜியை கைது செய்ய தன்னோட தளபதியான அப்சல் கானை அனுப்பினான். அப்சல் கான் சிவாஜியால் கொல்லப்பட்டான். அதை தொடர்ந்து அடில் ஷா பல முறை சிவாஜியோட சமரசத்துக்கு முயற்சி பண்ணினான். கடைசியில் கிபி 1664ல் அடில் ஷா சிவாஜியோட தந்தையான சாகாஜி போஸ்லேயை கொன்னுட்டான். அதை தொடர்ந்து அடில் ஷா சாகாஜிக்கு சொந்தமான ஜாகிர்களை சிவாஜியோட தம்பியான வெங்கோஜி கிட்ட கொடுத்துட்டான். வெங்கோஜி பெங்களூர் உள்ளிட்ட பகுதிகளோட ஜாகிரா பிஜப்பூர் சுல்தான்கிட்ட பணியாற்றி வந்தான். இந்த காலகட்டத்தில், அதாவது கிபி 1674ல் தஞ்சை நாயக்கர்களுக்கு எதிராக மதுரை நாயக்கர்கள் படையெடுப்பை மேற்கொண்டாங்க. தஞ்சை நாயக்கர்கள் பிஜப்பூர் சுல்தானான அடில்ஷா கிட்ட உதவி கேட்டான். அடில்ஷா வெங்கோஜி தலைமையிலான படையை தஞ்சைக்கு அனுப்புனான். தஞ்சை நாயக்கர்களுக்கு உதவுறதுக்காக போன வெங்கோஜி தஞ்சையோட மன்னனா முடிசூட்டிக்கிட்டான். சமகாலத்தில் சத்ரபதி சிவாஜி பிஜப்பூர் மேலே படையெடுக்கிறதுக்காக கோல்கொண்டா சுல்தான்களோட ரகசிய ஒப்பந்தத்தை செஞ்சுக்கிட்டான்.
கோல்கொண்டாவோட உதவியோட சிவாஜி கிபி 1676ல் பிஜப்பூர் சுல்தான்கள் மேலே படையெடுத்து பெங்களூரை கைப்பற்றினான். தொடர்ந்து செஞ்சி கோட்டையை முற்றுகையிட்ட சிவாஜி அதையும் கைப்பற்றிக்கிட்டான். செஞ்சிலிருந்து பெரும்படை ஒன்றை வேலூர் கோட்டைக்கு அனுப்புனான். வேலூர் கோட்டையோட பிஜப்பூர் தளபதியான அப்துல்லா கானோட படைக்கும் சிவாஜியோட படைக்கும் இடையே பெரிய போர் ஒன்று நடந்துச்சு. மறுபுறம் சிவாஜி தன்னோட கவனத்தை தஞ்சாவூர் பகுதிகள் மேலே திருப்பினான். பிஜப்பூர் ஆளுநரான ஷெர்கானை தோற்கடிச்சு கொள்ளிடம் பகுதிகளை அவன் கைப்பற்றினான். அதுக்கப்புறம் தன்னோட தம்பியான வெங்கோஜியை சந்திச்சு தந்தையின் ஜாகிர்களை பங்கிடுறதை பற்றி விவாதிச்சான். ரெண்டு பேருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு போர் உண்டாச்சு. கடுப்பான சிவாஜி வெங்கோஜியின் கட்டுப்பாட்டில் இருந்த சில பகுதிகளை கைப்பற்றினான். இந்த காலகட்டத்தில், அதாவது கிபி 1678ல் வேலூர் கோட்டை முற்றுகையில் மராத்திய படை ஜெயிச்சிச்சு. தமிழகத்தில் தான் கைப்பற்றின பகுதிகளை கவனிக்க இளைய தம்பியான சாந்தாஜியை நியமிச்சிட்டு சிவாஜி ராயகட்டுக்கு திரும்பினான். இந்த நிலையில் கிபி 1680 சிவாஜியோட மரணமடைஞ்ச வருஷமாக ஆயிட்டு. சிவாஜியோட போர் செயல்களை பற்றி பார்த்துட்டோம். இனி அவனோட நிர்வாகத்தை பற்றி பார்க்கலாம். சத்ரபதி சிவாஜி அஷ்டபிரதான் அப்படிங்கிற 8 பேர் கொண்ட அமைச்சரவை உண்டாக்கினான். பேஷ்வா, அமாத்தியா, வாக்னவீஸ், சுமந்த், சச்சிவ், பண்டிதராவ், நியாயதீஸ் மற்றும் சேனாதிபதி அப்படின்னு 8 பதவிகள் சத்ரபதி சிவாஜியோட அமைச்சரவையில் இருந்துச்சு. மராட்டிய படையானது நாயக், ஹெவில்தார், ஜமால்தார், ஹஜாரி மற்றும் சேனாதிபதி அப்படின்னு வரிசைப்படுத்தப்பட்டிருந்துச்சு. சேனாதிபதி உயர்ந்த பதவியாகவும் நாயக் குறைஞ்ச பதவியாகவும் இருந்துச்சு. சிவாஜியோட மரணத்தின் போது மூத்த மகன், அதாவது முதல் மனைவியோட மகனான சாம்பாஜி முகலாய சிறையில் இருந்ததால் ரெண்டாம் மனைவியான சோயராபாயின் மகனான ராஜாராம் மராத்திய பேரரசோட மன்னனானான். சிறையிலிருந்து தப்பியோடிய சாம்பாஜி 3 மாசத்துல ராஜாராம் மற்றும் சோயராபாயை ஜெயிச்சு அவங்கள சிறைப்பிடிச்சிட்டு பேரரசனா முடிசூட்டிக்கிட்டான். சாம்பாஜி மன்னனான காலகட்டத்தில் முகலாய பேரரசான அவுரங்கசீப்போட மகனான முகமது அக்பர் ராஜபுத்திரர்களோட உதவியோட தன்னைத்தானே முகலாய மன்னனாக அறிவிச்சுக்கிட்டான். மன்னனாகும் முயற்சியில் தோற்ற முகமது அக்பர் சாம்பாஜி கிட்ட அடைக்கலம் புகுந்தான். ஆனால் சாம்பாஜியால் அவுரங்கசீப்பை தோற்கடிச்சு தன்னை மன்னனாக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அவன் பாரசீகத்துக்கு போனான். சாம்பாஜியோட இந்த செயலால் கடுப்பான அவுரங்கசீப் கிபி 1684ல் தன்னோட தக்கான படையெடுப்பை மேற்கொண்டான்.
அவுரங்கசீப்போட தக்கான படை எடுப்பை பற்றி நாம் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இதுபோல் வரலாறு சார்ந்த காணொலிகளை நீங்கள் பார்க்குறதுக்காண்டி நம்மோட Valarivu வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.